ஒரு தனி மனித ஜாதகத்துல எட்டு கூடிய பன்னெண்டு கூடிய இடம் வலுத்திருந்து சுபகிரக சேர்க்கை சுபகிரக பார்வையில எட்டாம் இடம் பன்னெண்டாம் இடம் இருந்து எட்டாம் இடத்துக்குடைய அதிபதியோட திசையிலேயோ பன்னெண்டாம் இடத்துக்குடைய அதிபதியோட திசையிலேயோ அந்த திசை நடத்தும் பொழுது அந்த கிரகங்கள் சரராசிகளிலிருந்து தசை நடத்தினாலோ அல்லது உங்களுக்கு ராகு கேதுக்கள் தசை நடத்தும் பொழுது கண்டிப்பா வெளிநாடு போவீங்க, வெளி மாநிலம் போவீங்க, தொலைதூர பயணம் செஞ்சே தீருவீங்க. அது சுற்றுலா, டூரிஸ்ட், சாகச பயணம், ஏதோ ரூபத்துல வேலை, தொழில், எந்த விஷயத்துக்காக இருக்கலாம். ஒரு சிலர் உயர் கல்விக்காக வெளிநாடு போவீங்க, வெளி மாநிலம் போவீங்க. வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன். நாளும் கொளும் நன்னிலை பொருந்தி இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூர்ணத்துவமான வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம பார்க்குற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு, வெளி மாநிலம், தூர தேச பயணங்கள் எங்களால் போக முடியுமான்னு பல பேர் கமெண்ட் மூலியமா கேள்வி கேட்குறாங்க. அவர்களுக்கான பதிவு இது. ஒரு ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் வெளியூர் போவனா, வெளிநாடு போவனா, வெளி மாநிலம் போவனா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு மூன்றாம் இடம் தான் குறுகிய தூர பயணம், ஒன்பதாம் இடம் தொலைதூர பயணம், பன்னெண்டாம் இடம் வெளிநாட்டு பயணம். குறிப்பா எட்டாம் இடம்ங்கிறது விபத்து அப்படின்னு சொல்லக்கூடிய மேலிருந்து கீழே விழுகிறது அப்படின்னா அந்த எட்டாம் இடத்துல சுபகிரகங்கள் இருக்கும் பொழுது கீழே இருந்து மேலே போகும். அப்படின்னா வெளிநாடு போறது, இருக்கக்கூடிய இடத்தை நகர்த்தி வேற இடத்துக்கு கொண்டு போறது, வெளி மாநிலம் போறது, வெளியூர் போறது, இப்படிப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் எட்டாம் இடம் செய்யும். பன்னெண்டாம் இடம்ங்கிறது வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டுல போய் விரைச்சலை பண்றது, வெளிநாட்டுக்காக விரைச்சலை பண்றது. ஒரு மனிதனோட ஜாதகத்துல எட்டாம் இடமும் பன்னெண்டாம் இடமும் வெளிநாட்டு பயணத்தை குறிக்கக்கூடிய இடம், ஒன்பதாம் இடம் தொலைதூர பயணத்தை குறிக்கக்கூடிய இடம், மூன்றாம் இடம்ங்கிறது குறுகிய தூர பயணத்தை குறிக்கக்கூடிய இடம். ஒரு மனிதனோட ஜாதகத்துல மூன்றாம் இடம்ங்கிறது குறுகிய தூர பயணமா இருக்கிறதுனால மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களோட திசை நடந்தாலோ மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகத்தோட திசை நடந்தாலோ உங்களை பொறுத்த வரைக்கும் குறுகிய தூர பயணம்ங்கிற பேர்ல வீட்டை மாற்றம் பண்றது அல்லது வேலையில இடமாற்றம் ஏற்படுறது, டிரான்ஸ்பர் ஏற்படுறது, இப்படிப்பட்ட குறுகிய தூர பயணம்னு சொல்லப்படக்கூடிய அதிகபட்சம் ஒரு நூத்தம்பதுல இருந்து ஒரு முந்நூறு கிலோமீட்டருக்குள்ள இடமாற்றம் ஏற்படுற அத்தனையுமே குறுகிய தூர பயணம் அப்படின்னு நினைச்சுக்கங்க. அதுக்கப்புறம் ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகத்தோட திசையோ ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய திசை நடக்கும் பொழுது உங்க வாழ்க்கையில, ஏன்னா ஒன்பதாம் இடத்த அதிபதி வேற, ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் வேற, இந்த ரெண்டோட தசா புத்தி நடக்கும் பொழுது உங்க வாழ்க்கையில தொலைதூர பயணம், அதாவது ஒரு முந்நூறு கிலோமீட்டருக்கு மேல தூரத்துல போறது, பயணங்கள் பண்றது, அலைச்சல் ஜாஸ்தி இருக்கிறது, இது வெளியூர் பயணம்.
அதற்கு அடுத்தபடியா எட்டு பன்னெண்டாம் இடம் வெளிநாட்டு பயணத்தை குறிக்கக்கூடிய இடமா இருக்கிறனால எட்டாம் இடத்துலயோ பன்னெண்டாம் இடத்துலயோ சுபகிரகங்களா இருக்கக்கூடிய குருவோ சுக்கிரனோ இருந்தாலோ எட்டாம் இடத்துல நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பார். அப்ப எட்டாம் இடத்துல பன்னெண்டாம் இடத்துல ஒரு சேர குரு தொடர்பு கொள்ளும் பொழுது அவர் அவங்களை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு வெளி மாநிலம் போவாங்க. நான்காம் இடத்துல குரு இருக்கார். தன்னுடைய ஐந்தாம் பார்வை ஏழாம் பார்வை ஒன்பதாம் பார்வையினால தன்னோட ஐந்தாம் பார்வையினால எட்டாம் இடத்தை பார்ப்பார். தன்னோட ஒன்பதாம் பார்வையினால பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பார். அப்போ குருவை பொறுத்த வரைக்கும் ஒரு சேர எட்டாம் இடத்திற்கும் பன்னெண்டாம் இடத்திற்கும் இருந்து தொடர்பு கொண்டாலோ அல்லது பார்வையினால தொடர்பு கொண்டாலோ உங்களை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு போவீங்க. அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறார். பன்னெண்டாம் இடத்தை சுக்கிரன் பார்க்கிறார். அப்பயும் வெளிநாடு போகக்கூடிய சந்தர்ப்பம் அமையும். அப்ப ஏதோ ரூபத்துல எட்டாம் இடமும் பன்னெண்டாம் இடமும் ஒருத்தருக்கு வலுத்திருந்து எட்டாம் இடத்துக்குடைய தசையோ பன்னெண்டாம் இடத்துக்குடைய தசை நடந்தாலோ அல்லது ராகு தசை நடந்தாலோ கே தசை நடந்தாலோ உங்களை பொறுத்த வரைக்கும் அந்நிய மக்களோடு தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு காலமா இருக்கிறதுனால, ஏன்னா அந்நிய கிரகம் அப்படின்னு ராகு கேது சொல்றதுனால வெளிநாடு வெளி மாநிலம் தூரதேச பயணங்கள் போகக்கூடிய சந்தர்ப்பத்தை அமைச்சு கொடுத்துரும். எக்காரணத்தை கொண்டும் எட்டாம் இடத்துலயோ பன்னெண்டாம் இடத்துலயோ பாவ கிரகங்கள் சனி செவ்வாயோட தொடர்பு இருந்தா அவங்க வெளிநாடு போகவே விரும்ப மாட்டாங்க. வெளிநாடு போகிறதுக்கு வாய்ப்பும் இருக்காது. நல்ல தசாபுத்திகள் நடக்கும்போது டூரிஸ்ட் விசா எடுத்து ஒரு மூணு மாசம் ரெண்டு மாசம் போய் பார்க்கறது அதோட நிறுத்திக்குவாங்க. அப்போ ஒரு மனிதனோட ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடம்ங்கிறது குறுகிய தூர பயணம், ஒன்பதாம் இடம்ங்கிறது தொலைதூர பயணம், எட்டாம் இடமும் பன்னெண்டாம் இடமும் வெளிநாட்டு பயணம்ங்கிறத புரிஞ்சுங்க. குறிப்பா ஒரு மனிதனுக்கு யோக தசைகள் நடந்தாலுமே அடுத்தடுத்து நடக்கக்கூடிய திசைகளை பொறுத்த வரைக்கும் சரராசியில் இருக்கும்போது மட்டுமே வெளிநாட்டுல போய் கிரீன் கார்டு வாங்க முடியும். ஒரு தனி மனித ஜாதகத்துல எட்டு கூடிய பன்னெண்டு கூடிய இடம் வலுத்திருந்து சுபகிரக சேர்க்கை சுபகிரக பார்வையில எட்டாம் இடம் பன்னெண்டாம் இடம் இருந்து எட்டாம் இடத்துக்குடைய அதிபதியோட திசையிலேயோ பன்னெண்டாம் இடத்துக்குடைய அதிபதியோட திசையிலேயோ அந்த திசை நடத்தும் பொழுது அந்த கிரகங்கள் சரராசிகளிலிருந்து தசை நடத்தினாலோ அல்லது உங்களுக்கு ராகு கேதுக்கள் தசை நடத்தும் பொழுது கண்டிப்பா வெளிநாடு போவீங்க, வெளி மாநிலம் போவீங்க, தொலைதூர பயணம் செஞ்சே தீருவீங்க. அது சுற்றுலா, டூரிஸ்ட், சாகச பயணம், ஏதோ ரூபத்துல வேலை, தொழில், எந்த விஷயத்துக்காக இருக்கலாம். ஒரு சிலர் உயர் கல்விக்காக வெளிநாடு போவீங்க, வெளி மாநிலம் போவீங்க. நான்காம் இடத்தை பொறுத்த வரைக்கும் கல்வி ஸ்தானம், ஒன்பதாம் இடம் உயர்கல்வி. இந்த நான்காம் இடத்த அதிபதியோ ஒன்பதாம் இடத்த அதிபதியோ ஏதோ ரூபத்துல பன்னெண்டாம் இடத்தோட தொடர்பு கொள்ளும் போது சுபகிரக சேர்க்கை சுபகிரக பார்வை இருந்துச்சுன்னா உங்களுக்கு உயர்கல்விக்காக இல்லை சாதாரண ஒரு டென்த்ல இருந்து வெளிநாடு வெளி மாநிலம் தூரதேச பயணங்கள் போய் படிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை அமைச்சு கொடுத்துரும். அப்ப எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் சரி, ஒரு ஜாதகத்துல மூன்றாம் இடத்த அதிபதி திசை நடத்துதான் பாருங்க. பக்கத்திலே டிரான்ஸ்ஃபர் வாங்க போறீங்க, பக்கத்துல இட மாற்றம் கிடைக்க போகுது, வீடு மாற போறீங்க. ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களோட திசையோ ஒன்பதாம் இடத்து அதிபதியோட திசை நடக்குதான்னு பாருங்க. தொலைதூர பயணங்கள் பேர்ல வெளியூர் போக போறீங்கன்னு அர்த்தம். எட்டாம் இடம் பன்னெண்டாம் இடம் இருக்கக்கூடிய இடத்தை நகர்த்தி வெளிநாடு வெளி மாநிலம் போக போறீங்கன்னு அர்த்தம். அப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் பத்தாம் இடம் வலுத்திருந்து சரராசிகளிலிருந்து தசை நடத்தும் பொழுது உங்க வாழ்க்கையில வெளியூர்லயோ வெளி மாநிலத்துல மட்டுமே உங்களுக்கு தொழில் அமையும்.
இதே பத்தாம் இடத்ததிபதியை பொறுத்த வரைக்கும் ஸ்திர ராசியில் இருந்தா உங்களை பொறுத்த வரைக்கும் உள்ளூர்ல மட்டுமே தொழில் செய்ய போறீங்கன்னு அர்த்தம். ஸ்திரமான இடத்துல உட்கார்ந்து தொழில் செய்ய போறீங்கன்னு அர்த்தம். அந்த பத்தாம் இடத்ததிபதியை பொறுத்த வரைக்கும் உபய ராசிகள் இருந்தா உங்களை பொறுத்த அலைச்சல் இருக்கக்கூடிய தொழில் இருக்கும். இந்த டிரான்ஸ்போர்ட்ல வேலை செய்யறவங்களை பார்த்துட்டீங்கன்னா இங்க சென்னையில இருந்து மதுரை வருவாங்க, மதுரையிலிருந்து மறுபடியும் சென்னைக்கு போவாங்க, திருநெல்வேலியிலிருந்து பார்த்துட்டீங்கன்னா பாம்பே வரைக்கும் போவாங்க, பாம்பேலேருந்து திருநெல்வேலி வருவாங்க. அப்படி அலையக்கூடிய தொழில் செய்யக்கூடிய அத்தனை நபர்களை பொறுத்த வரைக்கும் உபய ராசிகள்ல பத்தாம் இடத்து அதிபதி இருக்குங்கிறத புரிஞ்சுக்குங்க. வெளிநாடு வெளிமாநிலம் தூரதேச பயணங்கள் போறதுக்கு எப்படிப்பட்ட கிரக அமைப்புகள் இணைவுகள் இருக்கணுங்கிற விஷயத்தை நாங்கள் சொல்லி தந்துட்டோம். நீங்களே உங்க ஜாதகத்தை எடுத்து ஆய்வு பண்ணி பாருங்க. உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் மட்டும் comment மூலியமா கேள்வி கேளுங்க, இல்லை லைவ் மூலியமா கேள்வி கேளுங்க. இந்த குருவுடைய பார்வை எப்படி பார்க்கணுங்கிறதுக்கு தான் குருவுடைய பார்வை ஐந்து ஏழு ஒன்பதுன்னு போட்டிருக்கோம். சனியுடைய பார்வை மூணு ஏழு பத்துன்னு போட்டிருக்கோம். செவ்வாயோட பார்வை நாலு ஏழு எட்டுன்னு போட்டிருக்கோம். இந்த பார்வைகளை வச்சு எந்த கிரகம் இருக்குதோ அந்த கிரகத்தை பொறுத்தவரை அந்த இடத்தை தொட்டு எண்ணுங்க. இப்போ குரு வந்து ஒன்றாம் இடத்துல இருக்குன்னா ஒன்றாம் இடத்தை ஒன்றுனே தொட்டு எண்ணுனீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். அப்போ குருவை பொறுத்தவரை நான்காம் இடத்துல இருக்கிறாருன்னா எட்டாம் இடத்தை தன்னோட ஐந்தாம் பார்வையினால பார்ப்பார், பன்னெண்டாம் இடத்தை தன்னோட ஒன்பதாம் பார்வையினால பார்ப்பார். அப்ப இந்த எட்டாம் இடத்தை பன்னெண்டாம் இடத்தை சனி செவ்வாய் தொடர்பு கொள்ளக்கூடாதுன்னா சனி செவ்வாய் இருக்கவும் கூடாது, சனி செவ்வாய் பார்க்கவும் கூடாது. நீங்க உங்க ஜாதகத்தை ஆய்வு பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க. வணக்கம்.